Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் அஷ்ட ஐஸ்வர்யமும் பெறுவதற்கு உண்டான ஒரு தாந்திரீக பரிகார முறையை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறையும் கூட. மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த கிழமையாக வெள்ளிக்கிழமை இருக்குது. அந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிரஹோரையில் நாம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும்போது மகாலட்சுமி தாயாரின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருக்கே உரித்தான வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய வரலட்சுமி விரத நாளன்று மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறவங்களுக்கு வேண்டிய வரங்கள் உடனே கிடைக்கும். இப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை வரல வெள்ளிக்கிழமையும் வரலட்சுமி விரதமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த எட்டாம் தேதியான இன்னைக்கு அந்த நாள். மேலும் ஒரு சிறப்பு இந்த நாளில் இருக்குது, அதுதான் ஆடி பௌர்ணமி நாளும் சேர்ந்து வந்திருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த நாளை நாம் தவற விடாமல் பயன்படுத்துறதுனால அஷ்டலட்சுமியனின் அருளை வந்து நம்மளால பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த அஷ்ட ஐஸ்வர்யம் பெறுவதற்காக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள சுக்கிரஹோரை அப்படின்னு வரும். அந்த நேரத்தில் நாம் இந்த பரிகாரத்தை செய்யும்போது எல்லா விதமான செல்வ செழிப்பும் நம்மளை வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் முழு நிலவு வானத்தில் பிரகாசமாக ஒளிக்கும் அப்படிங்கிறதுனால அந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தின் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசமாகவே அமையும். இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு நமக்கு எட்டு ஒரு ரூபாய் நாணயங்கள் இருந்தால் போதும். இந்த ஒரு ரூபாய் நாணயங்களை பன்னீரில் நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. அதே போல் ஒரு வெள்ளை நிற துணி எடுத்து அதில் மஞ்சள் மற்றும் பன்னீரை குழச்சி கலந்து அதில் வந்து மஞ்சள் நிற துணியாக அதை வந்து மாற்றி தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. சரியாக இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள நம்ம வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி வச்சிருங்க. உங்களால் முடியும் அப்படின்னா எட்டு அகல் விளக்கில் நெய் தீபங்களை ஏற்றி மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சுட்டு இந்த பரிகாரத்தை நாம் செய்யலாம். இயலாதவங்க சாதாரணமாக வீட்டில் ஏற்றக்கூடிய தீபத்தை ஏற்றி வச்சாலே போதுமானது. கிழக்கு இல்லைன்னா வடக்கு இல்லைன்னா வடகிழக்கு இந்த மூன்று திசைகளில் ஏதாவது ஒரு திசையை பார்த்து ஒரு விரிப்பை கீழே விரித்து அதில் நீங்கள் உக்காந்துக்கோங்க. நாம் ஏற்கனவே சுத்தம் செஞ்சு வச்சிருக்கிற இந்த ஒரு ரூபாய் நாணயங்களை நம்முடைய வலது கையில் வச்சுக்கிட்டு மகாலட்சுமி தாயாரின் ஒரு மந்திரம் இருக்குது, அதை வந்து நான் கடைசியில் சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். அதை வந்து இருபது நிமிடம் வந்து நிதானமாக நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை தயார் செஞ்சு வச்சிருக்கும் அந்த மஞ்சள் துணி இருக்குது இல்லையா, அதில் போட்டு மூட்டையாக கட்டி மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வச்சிருங்க. கண்டிப்பாக வீட்டில் வந்து அம்பாலோட படமோ விக்கிரகமோ வச்சிருப்போம் இல்லையா, அங்கே வந்து பாதத்துக்கு கீழே வச்சிருங்க. கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செஞ்சதுக்கு அப்புறமா அந்த மஞ்சள் நிற மூட்டையை சாம்பிராணி தூபத்தில் நல்லா காட்டிட்டு அதை வந்து நம்முடைய வீட்டில் பணம் வைக்கும் இடத்துல வந்து வச்சிடணும். தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் எங்கே பணம் வைப்பீங்களோ, கல்லாப்பெட்டி இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந் அதில் வந்து வச்சிருங்க. இப்படி செய்கிறதுனால அஷ்டலக்ஷ்மியின் அருளால் நமக்கு செல்வ செழிப்பு உயரும். சரி, அந்த மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஏகி ஏகி சர்வ சௌபாகியம் மே தேகி தேகி ஸ்வாகா. இதுதான் அந்த மந்திரம். ரொம்ப எளிமையான மந்திரம் தான், கண்டிப்பாக எல்லாருனாலையும் சொல்லலாம், சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் தான். வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் பிரபஞ்ச பேராற்றல் எப்படி மேலோங்கி இருக்குதோ அதே போல் நாம் செய்யக்கூடிய இந்த தாந்திரீக பரிகாரத்தினால நம்மளுடைய செல்வ நிலையை வந்து மேலோங்கும். நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். இதை விட எளிமையான வழிபாடு இல்லை. இது ரொம்ப எளிமையான வழிபாடு தான், கண்டிப்பாக எல்லாருனாலையும் செய்ய முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.